Hi friends, welcome to Radha Samayal. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொண்டைக்கடலை வச்சு சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வந்து கொண்டைக்கடலையை நல்லா கழுவிட்டு அதை ஒரு எட்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து குக்கரில் இதை சேர்த்துக்க போகிறோம். இது கூட நம்ம வந்து அதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
இதை நம்ம அப்படியே கையிலே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். சுண்டல் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இதுக்கு வாணலி வச்சு அதில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை அளவு நம்ம பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து சுண்டலை தண்ணி இல்லாமல் எடுத்து சேர்த்துக்க போகிறோம். த இதை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சுருங்க. இதோட அந்த காரத்தன்மையெல்லாம் நல்லா அந்த சுண்டலில் இறங்கிடும் நமக்கு இந்த மாதிரி செய்யறதால. இப் இந்த நேரத்தில் உங்களுக்கு சால்ட்டு தேவைப்பட்டால் லைட்டாக நீங்கள் இந்த நேரத்தில் சால்ட்டு லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவு தேங்காய் வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கிளறி கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்பவே சூப்பரான நமக்கு சுண்டல் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.